இன்றைக்கி இந்த வெள்ளை முடியில் நம்ம அப்ளை பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், உச்சந்தலையில் எந்த அளவுக்கு ஒயிட் hair இருக்குது அப்படின்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஒயிட் ஹேருக்கு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஒயிட் ஹேரில் நம்ம போட்டதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, போட்டுட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த ஒயிட் ஹேரில் வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு இந்த இடம் இப்போ மறுபடியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்த்துடலாம். இன்றைக்கி வாங்க, லைவாக வந்து இன்றைக்கி ரிசல்ட்டையும் பார்க்குறதுனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன பொருள் வச்சு என்ன hair dye ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க. இன்றைக்கி செம்மையாக இது வந்து மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து கருப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி ஓவர் நைட் வச்சுருந்தோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. செம்ம கருப்பு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் இந்த ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற டிக்கர்சன் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணதே கிடையாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஓவர் நைட் வச்சு எடுக்கிறப்போ மருதாணி வந்து இந்த கலரில் மாறுது அப்படின்னா நம்பவே முடியாத ஒரு hair dye தான் இது. அந்த அளவுக்கு ரிசல்ட்டும் கொடுக்குங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வெள்ளை முடியில் அப்ளை பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த hair dye வந்து நீங்கள் எப்படி ரெடி பண்ணணும், என்ன டிக்கர்சன் வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை தான். இதுக்கு அதிகமாக கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை தான் தேவைப்படுங்க. ஏன்னா இதை வச்சு தான் இன்றைக்கி நல்லா ஒரு சூப்பரான hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா கற்பூரவள்ளி இலையை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இந்த தண்ணி வந்து எடுத்துடலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த இலைகளை மட்டும் பறித்து போட்டுக்கோங்க. இந்த காம்பை கொஞ்சம் எடுத்துடலாம் நம்ம, ஏன்னா நம்மளுக்கு இது இலை தான் தேவைப்படுது. நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 30-40 இலைக்கு பக்கம் நான் எடுத்திருக்கேன். இது எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து முடி நல்லா கருப்பாகும். அதேமாதிரி தலையில் எந்த ஒரு நீர்க்கோர்த்தல் பிரச்சனையும் இருக்காது. hair dye யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக கற்பூரவள்ளி இலையை வந்து சேர்த்துக்கோங்க எல்லா இதுலேயுமே. ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாத காம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம்.
நிறையா பேர்த்துக்கு வந்து மருதாணி ஆட் பண்ணால் ரெட்டாக தான் வருது அப்படிங்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து இந்த ஹேர் டை ரெடி பண்ணி போடுங்க. நல்லா ஒரே ட்ரிப்பில் மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கும். நிறையா பேர்த்துக்கு ரெகுலராக வந்து போட்டுகிட்டே இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க மாதத்தில் 2 டைம் மட்டும் நீங்கள் அந்த ஹேர் டை யூஸ் பண்ணால் போதும், உங்கள் முடி வந்து கருப்பாகவே தான் இருக்கும். 2 மாதம் ஆனாலும் நல்ல ஒரு hair வந்து சூப்பராக கருப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போது இதை கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுட்டு நம்ம இதை அப்படியே வந்து கையில் பிசைஞ்சு விட்டுறலாம். ஒரே ஒரு தடவை இந்த கற்பூரவள்ளியிலேயே இப்போ நான் சொன்ன மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா மாத கணக்கில் நல்லா கருப்பாகவே இருக்கும். இது நல்லா நீர் சத்து உள்ளக்கூடியது. அதனால் வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டிங்கனாவே நல்லா இந்த இரும்பு கடாய் கண்டிப்பாக இரும்பு கடாயில் ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது நல்லா கருப்பாக கிடைக்கும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நான் மேக்ஸிமம் ஒரு டம்ளர் தண்ணி அளவு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் அடுத்த பொருள் வந்து சேர்க்கக்கூடியது 1 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே டீத்தூள், எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டீத்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையை கழுவிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா டிக்கர்ஸ்லாம் ரெடி பண்ணணும். இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு பெரும் கடாய் தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. இது இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் இது டிக்கர்ஸ் வந்து நல்லா சூப்பராக கரு கருன்னு கிடைக்கும். டிக்கர்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்படியே கொதி வர ஆரம்பிக்குது. நம்ம போட்டிருக்கிற கருஞ்சீரகம், டீத்தூள், வெந்தயம் இது எல்லாமே வந்து அந்த கற்பூரவள்ளி இலையோடு சேர்றப்ப நல்லா டிக்காசன் வந்து நல்லா ஒரு கரு கருன்னு ஒரு கருப்பு நிறத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, மருதாணி போட்டால் கண்டிப்பாக ரெட் ஆகும்னு சொல்கிறீங்க இல்லையா? ஒரே ஒரு ஸ்டெப்பில் நீங்கள் வந்து முடியை கருமையாக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா முடி கருப்பாகவே இருக்கும். அதுக்கு வந்து நல்லா கேரண்டியாக இந்த ஹேர் டை வந்து நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான். அதுக்கு மெயினே இந்த டிக்கேஷன் தான். அதனால் இதை நல்லா என்ன பண்ணுங்கள், ஒரு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா வந்து ஒரு முக்கால் அரை டம்ளர் வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க, நல்லா திக்காக. அப்போ தான் அந்த கருஞ்சீரகத்தோட இதுவும் வெந்தயம் இதெல்லாம் வந்து அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இதில் இறங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த டிக்கேஷன் வந்து நல்லா பலன் கொடுக்கும், கலரும் கொடுக்கும். இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்கேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே நம்ம ஒரு இதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சல்லடை ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சாறு நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த சக்கை மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு தேவைப்படாது, இது எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு செம்மையான ஒரு டிக்காசன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தலைக்கு வந்து ரெண்டு விதமாக வந்து பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றிட்டு வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து முடியல நல்லா ஸ்ப்ரே மாதிரி ரெடி பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் கரைச்சி நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். நல்லா முடி வந்து கருப்பாகும், முடி வளர்ச்சியும் நல்லா க்ரோத் ஆகும். இப்போ வந்து நம்ம ஹேர் டை எப்படி வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இது இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது அதே இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மருதாணி பவுட்ரு வந்து உங்கள் முடி எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பொடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க.
அதுக்கு அடுத்ததாக கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடின்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுவும் 1 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் இந்த 3 தான். இந்த மாதிரி மருதாணியை நீங்கள் வந்து ஓமவல்லி இலையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த டிக்காசனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா டிக்காசனில் அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து பவுட்ரு சேர்த்துக்கலாம். மருதாணி இன்னும் கூட நம்ம டிக்காசன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் இன்னும் 1 டீஸ்பூன் வந்து மருதாணி சேர்க்க போகிறேங்க. ஏன்னா வந்து நம்ம டிக்காசன் அதிகமாக இருக்கு இல்லையா, அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். 1 டீஸ்பூன் வந்து அதிகமாக மருதாணி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறதா இருந்தால் மருதாணி பொடி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. கலர் வந்து நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இருக்கிற டிக்காசன் எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் சேர்த்துட்டு எல்லா சைடும் பாருங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துகிட்டு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இதை நல்லா டைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரம் அல்லது ஒரு 12 மணி நேரமாவது இந்த hair dye வந்து அந்த டிக்கேஷன்லாம் நல்லா ஊறி உங்களுக்கு பார்த்திங்கன்னா நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கலர் வந்து நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் அதை கண்டிப்பாக இந்த hair dye வந்து இரும்பு கடாயில் பயன்படுத்துங்க. இப்போ இதை வச்சு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம காலையில் இப்போ ஓவர் நைட் நான் வந்து வச்சுருக்கேங்க. நீங்கள் காலையில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தலைக்கு அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது கலர் வந்து நீங்கள் போட்ட செகண்டில் நல்லா ஒரு கருப்பு நிறத்தை கொடுக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி வந்து டிகேஷன் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் மருதாணியை வந்து சேர்க்குறப்போ உங்கள் முடி வந்து சிகப்பு கலர் ஆகாதுங்க. செம்பட்டை மாதிரி இல்லாமல் நல்லா சுத்த கருப்பாயிரும். செம்மையாக வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். இன்றைக்கி வந்து இது ஒயிட் ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியே காமிக்கிறேன். இதை இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம hair dye வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முடி வந்து சிக்கு இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி ஆயில் இல்லாமல் இருக்கணுங்க. hair dye வந்து நீங்கள் ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. ஒரு 2 நாளைக்கு வந்து நீங்கள் ஷாம்பு சோப்பெல்லாம் போடாமல் ஆயில் மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு 2-3 நாள் கரம்பிச்சு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் சீயக்காய் போட்டுக்கோங்க. ஹெர்பல் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கலர் வந்து உங்களுக்கு மாதக்கணக்கில் அப்படியே நிற்கும். இந்த hair dye வந்து ஹெர்பலாக நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு மாதத்தில் ஒன் டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நல்ல கலரும் நீடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் அந்த மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி சொட்டை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. கை கண்டிப்பாக கருப்பாகும். உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கையிலேயே தான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் இந்த இடத்துல ஃபுல்லாக போடுறேன். ஏன்னா கெமிக்கல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ இதில் அதிகமாக யூஸ் பண்ணியாச்சுங்க உச்சந்தலையில். அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒயிட்டாக வந்துருச்சு. லாங் ஹேரெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா கருப்பாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் நம்மளுக்கு நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல்லேருந்து போகிறப்பவே இந்த ஒயிட் hair வந்து இருந்துகிட்டே இருக்குது. அப்போ டெய்லி ஒரு hair dye போடுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை. நான் ஒரே hair dye வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் போட்டேன்னா சுத்தமாக மாறிடும். ஆனால் வீடியோக்கோசரம் நாங்கள் அப்படி பண்ண முடியறதில்ல. அதனால் நீங்கள் வந்து கண்டினியூவாக ஏதாவது ஒரு hair dye வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு 6 மாதம் 3 மாதம் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடி வந்து நல்லா கருப்பாகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த ஒயிட் hair இருக்கிற பக்கம் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எல்லா பக்கமும் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இப்போ இதே மாதிரி எல்லா பக்கமும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணியாச்சு. இதை நல்லா நான் 1 மணி நேரம் கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா 1 மணி நேரம் வைங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். இப்போ 1 மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துட்டு இந்த இடம்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற லைவாக இன்றைக்கி ரிசல்ட் பார்க்கலாம். நிறையா பேர் வந்து கேட்குறீங்க அலசிட்டு காமிங்கக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. ஈரமாக இருக்குது. நான் ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து குளிச்சதே காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா, அதனால தான் இங்கே பாருங்கள் இந்த இடம் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரே ட்ரிப்பில் வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இந்த அளவுக்கு வந்து கருப்பாகுதுங்க. கண்டிப்பாக இது நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதோட நீங்கள் மறுநாள் வந்து அவுரி இலை பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் திரும்ப போடுறப்ப இன்னுமே நல்லா கருப்பாக இருக்கும். அவுரி இலை சேராதுன்னு சொல்கிறவங்க இந்த மெத்தேடவே ரெண்டாவது ட்ரிப்பும் வந்து பயன்படுத்துங்க. அங்கே பாருங்கள், பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு துளி கூட வெள்ளை முடி இருக்காது. நல்லா கலர் மாறி இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. அதனால தான் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. போடாமல் தான் நீங்கள் குளிக்கணும். இல்லை அப்படின்னா கலர் வந்து கண்டிப்பாக கெமிக்கல்லாம் போட்டிங்க அப்படின்னா போயிடும். அதனால் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நெத்திக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இருந்துச்சு, நல்லா கருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.